அனைவருக்கும் வணக்கம் என் பேர் தாமதிரசி ஜீவேஸ்வரன் நான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜூனியர் நேஷனல் மீட்டில் பத்தாயிரம் மீட்டர் வேக நட போட்டியில் ப்ரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கிறேன் இதுக்கு முதல் ஸ்கூல் லெவலால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐயாயிரம் மீட்டர் விவகனட போட்டியில் கோல்டு மெடல் அடிச்சிருக்கிறேன் இந்த போட்டியில் ஆர்மி நேவி ஆப்போசிஷன் வந்து முப்படை வீரர்களோடு கலந்து கொண்டுதான் இந்த மூன்றாவது இடத்தை நான் பெற்று முதல் ரெண்டு பேருமே இதுல ஆமினேவியாக்கள் தான் முதல் முதல் நான் விவகன போட்டி துவங்கினது ஸ்கூல் லெவல்ல தான் அதுலயும் கோல்ட் மெடல் நான் முதல் முதல் போட்டியிலயும் அதுக்கு பிறகு மாகாண மட்டங்கள் ஒவ்வொரு மாவட்ட மட்டம் என்ற ஒரு ஒரு போட்டியிலையும் கலந்து கொண்டிருக்கிறேன் ஆஹ் இது என்ற பயிற்றுனர் ஆரம்ப கால பயிற்சினர் வந்து சார் தான் விட்டவர் ஆஹ் இப்ப விஜிதரன் சார் ஜால் மாவட்ட விளையாட்டு துறப்பொறுப்பாளர் விஜிதரன் சார் தான் இப்ப இந்த பயிற்று சில ஆரம்பத்துல முதல் முதல் இந்த விளையாட்டு வந்து நரதன்துகள்லாம் செய்தது அதை துவக்கி விட்டது வந்து முதல் முதல் லாங் ரேஸ் சேவன் துவக்கி விட்டதே எங்களோட பழைய ஸ்கூல் நான் ஓயல் மட்டும் முதலாமண்ணிலேருந்து ஓயல் மட்டும் ஜாமூல சா வித்யாலயத்தில் படித்தனான் அங்கே படிப்பித்த ஸ்போர்ட்ஸ் மாஸ்டர் பிரதீஷ் சார் தான் முதல் முதல் துவக்கி விட்டவர் அதுக்கு பிறகு விக்டோரியாவுக்கு போனான் விக்டோரியாவில் நிசாந்த் கோச் சுபாஷ் சார் அவர் தான் அதுக்கு பிறகு எனக்கு இந்த விளையாட்டை மேலும் மேலும் வளர்றதுக்கு உதவி செய்தவர் எங்களோட விக்டோ கொலட்சி கிளப் தான் எங்களுக்கு கிளப்பும் குணா அண்ணன் மதியன் என்று இந்த மூணு பேரும் தான் எனக்கு ஸ்பான்சர் பண்ணுறேன் நான் ஒவ்வொரு முறையும் கொழம்பு போற போய் வார அதுகளுக்கு ஸ்பான்சர் பண்ணுறேன் முதல் முதல் விளையாட்டு செய்ய ஆரம்பத்துல எல்லாம் தான் நான் சப்பாத்து போட்டு செய்கிறேன் ரே சோக்கெல்லாம் முதல்லாம் தான் செய்கிறேன் நான் அந்த அதுக்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ணதாக விதை போன வருஷம் ஆசிய தெருவி போட்டிக்கு போய் நாங்கள் பத்துக்குள்ளே வந்தனாங்க ஆமினேவி ஆஃபோஸோட போட்டி போட்டு பத்துக்குள்ளே வந்தனாங்க அடுத்த வருஷம் இதே இந்த வருஷம் நடந்த ஜூனியர் நேஷனல் மீட் நடந்தது அதுல உள்ள ஒரு பழி செயல் போல எங்களை கிரவுண்டுக்கு இறங்க விடாமல் செய்தவை இப்ப தான் எங்களோட பைத்தியப்பாளர் விஜிதரன் சார் தான் கலைச்சு என்ன உள்ளுக்கு ரங்க விட்டவை உள்ளுக்கு இறங்கினா அப்புறம் ஒரு என்ன திட்டமிட்ட சதிவேலை போல பவுல் அடித்து நிப்பாட்டிட்டினம் அந்த ஒரு ஓர்மத்துல தான் இந்த முறை நடந்து இந்த முறை இது வெண்கல பதக்கத்தை வெற்றி பெற்ற திட்டமிட்ட தான் நினைக்கிறேன் நாங்க தமிழர் சிங்களவர் அந்த தான் என் கருத்து இந்த முறை என்னென்னா போன முறை பொட்டை எல்லாம் வச்சுக்கொண்டுதான் போடணும் இந்த முறை நான் பொட்டு எடுத்துட்டு ஒரு சிங்கள பிள்ளை தான் போடணும் இந்த முறை ஒரு ஃபவுல் கூட அடிக்கல போன முறை ஃபவுல் அடித்தது எங்களுக்கு மட்டும் திட்டமிட்டு நடந்த போல நடந்தது எனக்கு இந்த விளையாட்டுக்கு மிகவும் உறுதுணையா இருக்கிறேன் என் அப்பா அம்மாவுக்கு முதல் நன்றியை சொல்றேன் அதோட எங்களோட பயிற்சி விப்பாளர் சுபாஷ் சார் பிரே சார் ஜிதரன் சார் நிஷாந்த் கோச் அதோட எனக்கு ஸ்பான்சர் பண்ற குணா அண்ண மதிய விக்டோரியன் ட்ரி கிளப் எல்லாருக்கும் வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க